வா போவான்னு பேசுறேன், பேசு.
இவ்வளவு பேசுறீங்களே, லோன் காசு எடுத்து வைங்க.
ஏ எடுத்து நான் உனக்கு வைக்கிறேன், எடுத்து நான் வைக்கிறேன், நீ பேசு.
லோன் காசு
நீ ரெண்டு பேருமே வீடியோ ஆடு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
எடுத்து வைங்க.
நீ என்ன ஒரு பொம்பளை இருக்கா, என்ன பேச்சு பேசுற?
யாரு பேசுனா யாரு ஆரம்பிச்சது யாரு?
பொம்பளையா மரியாதையா பேசு. ரெண்டு பேர் ரவுடி மாதிரி வந்து ரவுடி பண்ணிக்கு இருக்காதிய சொல்லிட்டேன்.
ரவுடிசம்லாம் இல்ல. என் லோன் காசு என்ன கேட்டாங்க?
இரு.
எங்க காசு கொடுங்க, எங்க காசு கொடுங்க.
காசை அந்த நான் 2 எட்டு காசு நான் தரேன். என் பிள்ளைக்கு என்ன நான் செலவு பண்ண நான் சொல்லிட்டேன்.
ரெண்டு பேர் காசு நீ வாங்கின காசுங்க, நீ வாங்கின காசுங்க, நீ வாங்கின காசுங்க.
அக்கா, நீங்க வாங்கின காசு நீங்க வாங்கின காசு இல்லைங்க.
என்ன காசு? ஏன் காசு நான் லேட்டா தான் கட்டுவேன்.
ஏன்
இந்த 2 எட்டு காசை மட்டும் நான் தாரேன், வாங்கிட்டு போங்க.
கட்டுங்க.
இல்ல இல்ல கட்டும்போது குரூப் லீடர் நீங்க தானே?
குறிப்பு இல்லையா நாங்க தான். அதுக்கு இப்ப என்ன பண்ண?
அப்ப ஏன் லேட்டா கட்டுறீங்க?
இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்ண சொல்றியா?
இல்ல இல்ல, இல்லாத பட்சத்துக்கு சாரணா சொல்லுங்க உங்களை.
இல்லாத பட்சம் சாவ சொல்றியலோ?
நான் சார் சொல்றேன், லோன் யார் மரியாதை இல்லாம சொன்னா?
போவான்னு என்ன மரியாதை இல்லாம அந்த பையன், அவன் வயசு என்ன என் வயசு என்ன? நீ பேச, அவன் வயசு என்ன என் வயசு என்ன?
யார் மரியாதை? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க ப்ரோ,
போவான்னு கேக்குறானே.
நீங்க என்ன வா போன்னு பேசுறீங்க?
யார் ப்ரோ ஃபர்ஸ்ட் சொன்னா?
நீங்க என்ன வா போன்னு
ஃபர்ஸ்ட் யார் வா பொண்ணு?
யாரு நான் வா போன்னு பேசுனோ?
நீங்க
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா?
நீங்க பேச அப்ப நீங்க வா போன்னு பேசுறது தான் நான் கேட்டேன்.
இவ்வளவு என்ன சொன்னாங்க? மதியம் கொடுங்க, மதியம் கொடுங்க.
அவன் வா போன்னு சொல்ல தான் நான் பேசுனேன், சரியா?
நான் சொல்றேன் கேளுங்க.
இந்த தம்பி நீ ரொம்ப ஓவரா பேசுற.
நான்
இன்னைக்கு அப்படிதான் நீ கெட்ட வார்த்தையில பேசுற போனா சரி, நான் பொறுமையா இருந்தேன்.
என்ன யார் கெட்ட பேசுனாங்க?
இன்னைக்கு அப்படிதான் நீ பேசுற, வா போன்னு பேசுற. உன் வயசு என்ன என் வயசு என்ன?
யாரு கெட்ட வார்த்தை பேசுனாங்க கேளுங்க.
நீ பேசு, நீ பேசிக்கிட்டே இரு, நீ பேசிக்கிட்டே இரு. நீ வா போனா பேசுற, போவான்னு பேசுற. கொஞ்ச நேரத்துல என்னென்ன பேச்சு, ரெண்டு பேரும் ரவுடி மாதிரி வந்து கத்துறாங்க வந்துங்க நின்றுகிட்டு. நான் சரி இந்த காசை தந்துறப்பா, அந்த 2 எட்டு காசை தரப்பா, என் காசு இல்லைன்னு சொல்றேன். என்ன போவா?
ரெண்டு பேர் காசு இன்னும் வரலையே, அவங்க ரெண்டு பேர் காசு இன்னும் வரலையே, இன்னும் வரலையே.
அக்கா
அவங்க எவ்வளவு நேரம் கொண்டு வராங்க?
அதான் கொண்டு வரா, வாங்கிட்டு போன்னு தான் சொல்றேன். வந்துருவா இல்ல, 2 எட்டு காசை நீ வாங்கிட்டு போ.
காலையில
என் காசு நான் லேட்டா தான் கட்டுவேன், என்கிட்ட காசு இல்ல. அந்த 2 எட்டு காசு மட்டும் அப்படியே வாங்கிட்டு போ.
கொடுங்க, அப்போ வர சொல்லுங்க. வேணாம் சரி, அப்ப எங்க இருக்கேன்னு சொல்லுங்க, நாங்க அங்கேயே போய் வாங்கிக்கிறோம்.
அதான் வந்துட்டு தான் இருக்காங்க.
நாங்க எங்கேயா இருக்கிறோம்?
எங்க
தொண்டில ஆள் இருக்காங்க, நீ தொண்டில எடுத்து வைக்க சொல்லுங்க.
நாங்க அங்கேயே வாங்கிக்கிறோம்க்கா.
காசை
ஏன் தொண்டில ஆள் இந்த வந்து நான் பேசுன பேசுக்கு நீ இங்கே வாங்கிக்க.
எங்க வராங்க?
நீ பேசுன வா போன்னு சொன்ன அந்த காசை இங்கே வாங்கிக்கிட்டு நீ போ.
ஆ
இங்கே வச்சு இங்கே அந்த 4400 ரூபாய் வாங்கிட்டு நீ போ.
அப்போ உங்க காசு எடுத்து வைங்க,
உங்க காசை எடுத்து வைங்க, நான் இங்கே வந்து வாங்கிக்கிறேன்.
வாங்கிட்டு போறேன்க்கா.
எது என் காசு இப்ப இல்ல, சரியா?
உங்க காசு எடுத்து வைங்க.
என் பிள்ளைக்கு என்ன செலவு பண்ணேன், அதனால இப்ப அந்த காசை மட்டும் நான் தந்துறேன். நீ சொல்றீல ஊர்ல உள்ள காசை கொள்ளையடிச்சோம்னு, அந்த கொள்ளையடிச்ச காசை நீ வாங்கிக்க, ஏன் காசை பின்னாடி தரேன். இதை புடிமா.
பின்னாடி தான் தர வேணாம், நீங்க வாங்க கொடுத்தாலே போதும்.
இப்ப எதுக்கு லோன் எடுத்தீங்க கேக்குறேன்.
லோன் இருக்கிற எல்லாருக்கும் போட்டு தானே கூப்பிட்டப்ப போட்டு கொடுத்தோமா இல்லையா
இப்ப எதுக்கு லோன் எடுத்தீங்க கேக்குறேன். இப்ப எதுக்கு லோன் எடுத்தீங்க?
எது லோன் எதுக்கு எடுப்பாங்க?
லோன் எதுக்கு எடுத்தீங்க? கட்டுறவே எடுக்கணும், கட்டுறதா எடுக்கணும்.
அக்கா? 6ஆம் தேதி
கட்டாம விட்டனா? கட்டாம விட்டனா?
ஆமா, கட்டாம விட்டீங்க. போன மாசம் கட்டல, இந்த மாசம் கட்டல.
போன மாசம் நான் கட்டல, எப்படியோ கட்டி வாங்கிட்டு போயிட்டேலா?
இந்த மாசம் எத்தனை தேதி கட்டினீங்க?
எப்படியோ வாங்கிட்டு தானே போனேன், இல்லாம இல்ல, எப்படியோ வந்து வாங்கிட்டு போயிட்டேல.
வாங்கிட்டு போயிட்டு இல்லையா? இப்போ நீங்க வா பொண்ணே பேசுறீங்க.
ஆமா, இனி என்ன எனக்கு ஒரு கூட என்ன ஒரு பொம்பளைய என்ன பேசுறேன் பேசுறேன்.
நீங்க அக்கா, நீங்க
அப்ப ஒரு வார்த்தை இருப்பா, நீ என்ன சொன்னடா?
இப்ப
இரு வாரு. இப்ப நீ என்ன கேட்டிருக்கானு?
இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப
நான் ஒன்னே சொல்றேன், ஏன் அந்த அக்கா இப்படி பேசுற நீ கேட்கல?
இருப்பா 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 வாப்பான்னு சொல்லலையா நீங்க? இப்ப இருப்பா வாப்பான்னு அப்படியே பேசுறது?
யாரு எது ஏப்பா போப்பா வாப்பான்னு சொல்றது ஒரு கெட்ட வார்த்தையா?
இருப்பா வாப்பான்னு இப்ப நீங்க பேசுறது.
என்ன நீ பேசுற? நீ என்ன உண்மையிலே அக்கா தங்கச்சியோட பொண்ணு என்ன ஒருத்தன் அந்த பையன் வாப்பா வா போப்பா அப்படின்னு சொல்றேன்.
நீங்க அக்கா தங்கச்சினே இல்ல, எனக்கு வந்து காசு வந்தாங்களே.
எப்பவுமே போன் பண்ணா அப்பா வாங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றேன். சரி வாப்பா போப்பான்னு சொல்றது தப்பா? அந்த பையன் என்ன கேக்குறேன்?
ஆமா சொல்லக்கூடாது. சாருனா சாருன்னு சொல்றதோட வச்சுக்கலாம்.
என்னது உங்களை சார்னு இனிமே நான் கூப்பிடணுமா?
சாருனா சாருன்னு சொல்றதோட வச்சுக்கலாம். ஆமா,
நான் கூப்பிடுறேன் இனிமே சாருன்னு உங்களை நான் கூப்பிடுறேன். சாரா
சாருனா சாருன்னு கூப்பிடுங்க. ரோமாங்கையில
சார்னு கூப்பிடுறேன், இனிமே கூப்பிடுறேன். வாங்க சார், போங்க சார், உட்காருங்க சார், நாங்க இனிமே சொல்றோம்.
ஆமா, அப்படிதான் சொல்லணும்.
சார் மாதிரி அறிய வந்தோன்னா அக்காக்கான்னு சொல்றியா, அக்கான்னு சொல்றா, வாங்க பஞ்சலாமே இருங்க பஞ்சலாமேன்னு சொல்றாங்க. சரி போங்க, அந்த பையன் பேசுறா, சரி போப்பா அப்படின்னு தான் சொல்றேன்.
நீங்க தாக்கா வா போன்னு பேசுனீங்க.
இங்க பாரு தம்பி, நீ அந்த பையனுக்கு சப்போர்ட்டா பேசாத சரியா? என்ன இருந்தாலும் நீ ஒரு ஸ்டாப், நீ அவனோட சேர்ந்த ஸ்டாப்.
சப்போர்ட்டாலாம் பேசல.
அவன் தப்பா பேசினா நீ பேசலன்னு தான் நீ சொல்லுவ சரியா?
நான் இல்லைங்க.
அவன் தப்பாவே பேசுனா நீ பேசலன்னு தான் சொல்லுவ.
நீங்க பேசுறதுக்காண்டிதான் நான்
சொன்னதுக்கு நான் என்ன
எது
சொன்னேன்.
சொன்னேன்? என்ன சொன்னாங்க?
எது
மரியாதை கொடுத்தா மரியாதை
வா போன்னு பேசுனீங்க.
இருங்க வரேன்.
கொடுத்தா 10 வாட்டி சொன்னாங்க.
அந்த பையன் பேசுன நீங்க காதுல வாங்குனீங்களா இல்லையா?
ஃபர்ஸ்ட்
சும்மா அந்த ஸ்டாஃப் அவனுக்கு அந்த பையன் சப்போர்ட் பேசாதே. அந்த பையன் என்ன பேசுறான் தெரியுமா?
என்ன மாத்தி பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க இவங்கள?
எனக்கு என்ன
ஃபர்ஸ்ட் இவரு என்ன சொன்னீங்க? மரியாதை இல்லைங்க சொன்னீங்க. 10 வாட்டி சொன்னாரு மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்கன்ட்டு.
அக்கா அக்கா ஒழுங்கா பேசுங்க.
என்ன மரியாதை? என்ன மரியாதை இல்ல?
இவங்க சொன்னீங்க உங்களுக்கு மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்கன்ட்டு.
ஃபர்ஸ்ட் நீங்க அக்கா இருங்க
என்னது?
என்னதுதான்
இருங்க.
இருங்க வரேன்.
என்னதா?
வரட்டும் கட்டும் சொன்னா வாங்க போவோம். சரி போறோம்னா போங்க. இதைத்தான் சொன்னேன். வர என்ன சொன்னேன்?
இல்ல போறோம் போ அப்படின்னு சொன்னீங்க. வா போன்னு
நான் போறேன் போன்னு சொன்னோம்.
ஆமா, அப்படிதான் சொன்னீங்க.
அப்படி சொல்ல
அப்படிதான் சொன்னீங்க.
யாரு போறேன் போங்கன்னு ரெண்டு பேரும் சேர்த்தான் சொன்னேன். போறேன்னா போங்கன்னு தான் சொன்னேன். நாய் கடை நான் ரெண்டு பேரும் காசை நான் காசை அங்கே போய் வாங்கிக்கிறேன்னு
போன்னு சொன்னீங்க.
ஒண்ணுங்க ஃபர்ஸ்ட் வார்த்தை விட்டு இவங்க சொன்னாங்க மரியாதை கொடுங்க மரியாதை கொடுங்க 10 வாட்டி சொன்னாங்க மரியாதை.
சொல்லிட்டேன். யாரு?
அப்போ நீங்க போங்கன்னு சொன்னீங்க.
எப்பா உனக்கு பேச தெரியாம நீ பேசிப்புட்டு நீ இந்த மாத்தாத.
யாரு பேச சொன்னாங்க? யாரு பேச தெரியல?
கொஞ்ச நேரத்தை நீ என்ன இது சொன்னுட்ட ரவுடி மாதிரி பேச.
யாரு பேச தெரியல?
நீ என்ன பணம் வாங்க வந்த மாதிரி வந்திருக்க?
பணம் கொடுத்தாங்க.
ஏதோ அடி அடியில வந்த மாதிரி வந்திருக்க?
பணம் கொடுத்தா பணம் வருவாங்க.
என்ன பேச்சு பேசுற? வந்தவன கத்தாம கொள்ளாம அந்த பையன் நிக்கிறாம நீ தான் கத்துன. நீ அடி அதிகார
என்ன
காசை கொடுத்துட்டு மறுவேளை பண்ண சார்.
காசு தான் பாப்பா அங்கிட்டு வரட்டு வர வாங்கிட்டு போ.
என்ன சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
இந்த 4 2 காசு மட்டும் நீ வாங்கிட்டு போ. என் காசு வாங்கி நீ என்ன பண்ணாலும் சொல்ல முடியாது.
இப்போதைக்கு இல்லைன்னா அப்ப லோன் எடுத்தீங்க? லோன் எதுக்கு எடுத்தீங்க?
என்ன கூப்பிட்டு
எதுக்கு லோன் எதுக்கு எதுக்காக எடுத்த?
லோன் எதுக்கு எடுத்தீங்க?